அதுமாதிரி இந்த பணத்தை வருவாய்க்கு உண்டான உழைப்பை நாம் போட்டால் கூட அவர் வீட்டுக்குள்ளே வர வச்சு பத்திரமா அவரை கொண்டு வைக்கணும். அதுக்கு நம்ம தனி இடம் கொடுக்கணும், அதுக்கு தனியாக வழிமுறையை செஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த பணம் வீட்டுக்குள்ளே உள்ளர வரும், வந்த பணம் வீட்டுக்குள்ளே தங்கும், இருக்கும். இல்லைன்னா நாம் உழைச்சதுக்கு கஷ்டப்பட்டதுக்கு திறமைக்கு பணம் வருது, ஆனால் நம்மக்கிட்ட இருக்க மாட்டேங்குது. ஏதோ ஒரு தேவையற்ற செலவு, தேவையில்லாத செலவு, செய்ய வேண்டிய செலவே கிடையாது அது. அப்படி ஒரு செலவு, அன்னெசரியான எக்ஸ்பென்சிவ், அதான் அது தேவையே இல்லை. அது இப்போ ஒரு மொபைல் வாங்குகிறோம், இல்லை மொபைல்னால் என்ன மாதிரியா இருபத்தஞ்சாயிரம் இருக்குது, முப்பத்தஞ்சாயிரம், நாற்பத்தஞ்சாயிரம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம்லாம் சொல்கிறாங்க. ஆசைப்பட்டு வாங்கி ஒரு மாதம் தான் பயன்பட்டுச்சு, அதுக்கப்புறம் ஏதோ கீழே விழுந்துருச்சு, உடஞ்சிருச்சு, முடிச்சிருச்சு. இப்போ அடுத்த மாதம் வேறு வாங்கணும், எத்தனாயிரம் கொடுத்து வாங்கணும். இப்போ இது தேவையற்ற செலவு தானே சொல்லுங்கள். இப்படி தான் தேவையற்ற செலவுங்கிறது இதுக்கு பேர் தான். தேவைக்கு ஒரு பொருளை வாங்குகிறோம், அந்த தேவையற்ற செலவுங்கிறது இது பேர் தான். என்ன நாங்கள் செய்யணும், நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் செய்கிறோம் அப்படின்னாக்கா, உங்கள் வீட்டின் தென்மேற்கு பகுதியில் மணி பிளான்ட்டு செடியை ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி வையுங்கள், அது வளரும். கூடையே மஞ்சளாக பூக்கள். பணம் இப்போ எப்படி, அதாவது வழக்கமாக வர பணத்தை காட்டிலும் கூடுதலாக வருவாய் வரும், வந்துக்கிட்டே இருக்கும். உண்மையை சொல்ல போனால் ஒரு கட்டத்தில் பொதுவாக பணத்தை யாரும் போதும்னு சொல்ல மாட்டாங்க. சாப்பிட்ற சாப்பாடு கூட போதும் நம்ம சொல்லிடுறோம், பணத்தை மட்டும் யாருமே சொல்ல மாட்டாங்க. எனக்கு போதும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, சொல்லக்கூடாது. அது பாட்டு வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். எங்கே வைக்கிறதுன்னு இடம் தெரியாமல் முழிப்பீங்க.